ஊர் கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
கொடிகாமம் கந்தசாமி கோயிலில் நிற்கிறோம். தைப்பூசத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் நான் பிறகு வாங்கி தான் பிள்ளை. ஏன்னா இதை தொட்டில் காவடின்னு சொல்லுவாங்க. ஐஸ்கிரீம் வாங்கி நாங்கள் குடிக்க போகிறோம்.
முருகா முருகா.
முருகா.
பொரிதரு வடுகனை.
இப்போ எங்க நிற்கிறோம்?
இப்போ நாங்கள் கொடிகாமத்தில் நிற்கிறோம்.
கொடிகாம சிக்னல் சந்தியில நிற்கிறோம்.
சந்தியில் நிற்கிறோம்.
சின்னத்தின் ஊர் கோயிலுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம் இடத்துக்கு.
கொடிகாமத்துக்கு வந்துட்டோம். கொடிகாமத்துல கோயில் இருக்குது. இப்போ என்ன சொல்றது, கொடிகாமத்துக்கு உள்ள போகணும். அதுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம்.
போக போகிறோம். வேணாம், உள்ள போய் கோயிலில் என்னென்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். சரி,
போன வருஷமும் இதே கோயிலுக்கு போனாங்க.
போனாங்க.
வேறு லெவலாக இருந்துச்சு, பண்ணாவும் இருந்துச்சு, அதே மாதிரி எங்களுக்கு வித்தியாசமாகவும் இருந்துச்சு.
ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு. ஏன்னா அங்கே நட்பு எங்களோட இல்லை.
ஓ நட்பு போன முறை இந்த நட்பு இருந்து எனக்கு எல்லாம் கோஆப்ரேட் பண்ணாங்க.
போர்ட்ரே பண்ண அது என்னன்னு நாங்கள் சொல்ல மாட்டோமே. சரி, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்கே ராவணா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னீங்கன்னா கொடிகாமத்தில் நிற்கிறோம். கொடிகாமம் கந்தசாமி கோயிலில் நிற்கிறோம். அதாவது இன்றைக்கு முருகனுக்கு மிகவும் உகந்த நாளான தைப்பூசம். தைப்பூசத்தை முன்னிட்டு இன்றைக்கு நாங்கள் கொடிகாமம் கந்தசாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். கொடிகாமம் கந்தசாமி கோயிலுக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து கொடிகாமம் கந்தசாமிக்கு கோயிலுக்கு ஏன் நாங்கள் இப்போ வந்திருக்கோம்னு சொன்னால், இங்கே ஊரில் இருக்கிற எல்லா மக்களுமே சரி, ஊரில் இருக்கிற சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் சகலருமே தங்களோட தோளிலையும் சரி வித்தியாச வித்தியாசமான காவடிகளை எடுத்துட்டு இந்த முருகனுக்கு இன்றைக்கு மிக விசேஷமாக இந்த தைப்பூசத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் சுவிந்தன் சொன்ன மாதிரி தான் நாங்கள் கொடிகாம கந்தசாமி கோயிலுக்கு தான் வந்த நாங்கள்.
இப்போ
இந்த கோயிலை பாருங்க, கோயில் வந்து உள்ளுக்கு தான் இருக்குது. ஆனால் எவ்வளவு மக்கள் காவடி காவடியா வந்து கொண்டே இருக்கு. ஏன்னா
மின் விளக்கால அலங்கரிக்கப்பட்ட இந்த கோயில் கொடிகாமம் கந்தசாமி கோயிலானது எவ்வளவு அழகா இருக்குன்றதை நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்ப இதாவது போன வருஷமும் நாங்கள் வந்தாங்க. என்ன உங்களுவா?
போன வருஷம் வந்து நாங்களும் அதை எங்களால் எடுத்து போடலாம் போட்டு.
ஓ
இந்த வருஷம் என்னென்ன இந்த நடக்குதுன்றதை நாங்கள் வீடியோட பார்க்க போறோம். இப்போ நாங்கள் கோயிலுக்கே வந்து சேர்ந்துட்டோம். வேணா சுவிந்தன்,
ஓ கோயிலுக்குள்ள அதாவது எங்களுக்கு பின்னாலதான் இப்ப ஊர்ல இருந்து காவடி எல்லாமே சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் வரைக்கும் எல்லாருமே காவடியை தோளில் சுமந்து சரி, பறவை காவடியா சரி, தூக்கு காவடியா சரி, காவடி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன இப்ப
காவடியை தாண்டி மச்சான்
பால்குடம்
பால் குடமோ பால் குடமும் எல்லாம், அதாவது சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாக்கள் எல்லாருமே எடுத்தபடி வந்திருக்கிறோம்.
எவ்வளவு இளைஞர்கள் காவடியை கொண்டு இப்ப தோல்ல சுமந்துட்டு இருக்காங்கன்றதான் நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பறவை காவடி வந்துட்டு இருக்கு. இப்ப முன்னால் ஒரு பறவை காவடி மின் விளக்கால எவ்வளவு அலங்கரிக்கப்பட்டு இப்ப வந்துட்டு இருக்கு.
இப்போ நீங்க எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையுமே இதை விட ஒரு காவடியுமே நடக்காது. இங்க ஒரு வித்தியாசமா இருக்கு. என்ன?
ஓ, இந்த முருகன் சிறப்பம்சமே அதாவது தைப்பூசம் தான் சிறப்பம்சம்னு சொல்றாங்க. இப்பதான் இந்த முருகன் கொடியேறி முடிஞ்சிருக்கும். அதாவது இப்பதான் இந்த முருகன் கொடியேறி தேரெல்லாம் முடிஞ்சிருக்கும். ரெண்டாலுமே இங்க தைப்பூசம்ன்றதுதான் கொடியேற்றத்தை விட விசேஷமா அனுசரிக்கப்பட்டுற ஒரு திருவிழாவா இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க பறவை காவடி, அது அம்மா ஒரு ஆள் பால் தூக்கிட்டு வர்றாங்க.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ என்னென்னா, இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ள ஊர் மனையில் இருந்து எல்லாருமே காவடியை கொண்டு வந்து, அதாவது கோயிலுக்கு முன்னுக்கு வச்சு ஆடின வீடியோ தான் இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது.
அது வந்து அந்த பறவை காவடி இல்லை, நார்மலா தோல்ல போட்ட காவடி தான். இப்ப நார்மலா ஆட்டங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்க.
ஆட்டங்கள் எல்லாம் பார்த்தது. அதே மாதிரி இவங்க இப்போ என்ன எங்கே போயிருக்காங்க, ஆடி முடிஞ்சேன்னா அந்த கோயிலை சுற்றுறதுக்காண்டி போயிருக்கிறாங்க.
வெளி வீதி சுத்தி எல்லாம் முடிய விட்டு அந்த பறவை காவடி ஆடினாக்களும் திருப்பி ஆடுவாங்க. அவங்க எல்லாம் கரெக்டு தானே வேணும்,
அதான் இவங்க முள்ளு கலட்டிட்டு ஆடுவாங்க. அப்போ அதோட சேர்ந்து இவங்களும் ஆடுவாங்க.
இவங்களும் ஆடுவாங்களோ இன்னும் பார்க்க ஒரு கண்கொள்ள காட்சியா இருக்கும்.
இப்போ
இது வந்து இரவுல நடக்கிறால உண்மையா ஊர் மக்கள் அப்படி சுழட்டி காட்டுங்க, ஊர் மக்கள் எல்லாருமே நிக்கணும். வேணாம்,
அதான் இப்போ ஊர் மக்களோட சேர்ந்து, அதாவது என்னன்னு சொல்றது, இது நாங்கள் வெளியூர்ல இந்த வந்து பார்க்குறபடியே எங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
யாழ்ப்பாணத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் கோயில் நிறைய இருக்குது, ஃபேமஸான முருகன் கோயில் நல்லூர் இருக்குது, செல்லச்சன்னதி இருக்குது. என்றாலுமே நாங்கள் இங்கே வந்ததுக்கான காரணம் இந்த வித்தியாசம் தானே.
இரவுல காவடி நடக்கிறது.
இதை அதே மாதிரி தைப்பூசம் இங்கே மிகவும் வேறு லெவலாக செஞ்சுட்டு இருக்காங்க. தைப்பூசம் இங்கே என்ன சொல்ற, கொடியேற்றத்தை விட தைப்பூசத்துக்கு மதிப்பு கூட கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
அங்கால என்ன ஊர்வலம் போக வலிக்கிட்டுட்டாங்க. நாங்களும் அவங்களுக்கு பின்னால போய் எப்படி இருக்கு இந்த இரவு நேரத்துல இந்த காவடி ஆட்டங்கள் மற்றது பூஜைகள் எல்லாம் உள்ளுக்க இருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு
ஓ உள்ளுக்கு எங்களை இருக்க விடுறாங்களோ தெரியல.
ட்ரை பண்ணி பார்ப்போம் உங்களுக்காக. எங்கண்டா புலம்பெயர் உறவுகள் மற்றது வெளி மாவட்டத்தில இருந்து பார்க்குறார்கள் எல்லாருமே எங்கள்கிட்ட கேட்டுருந்தீங்க இப்படி ஏதாவது நடந்தா கட்டாயம் வீடியோ போடுங்க. உங்களுக்காக தான் நாங்கள் இன்னைக்கு வந்து வீடியோ போடுறோம். யாராவது புதுசாக அங்கே சேனலுக்கு வந்திருந்தா மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி
அதான் அதை நான் சொல்ல தெரியும், அதனால அப்படி சொன்னா.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி
சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்து வந்துருங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க. இனி என்னென்ன நடக்க போகுதோ அது எல்லாத்தையும் நாங்கள் உங்களை வீடியோவில் தரப்போகிறோம். இப்போ காவடியோடு சேர்ந்து நாங்களும் இப்போ கோயிலை சுற்றிட்டு இருக்கோம். இப்போ கோயிலுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கடைகள் சரி, அதாவது விளையாட்டு சாமான் கடைகள், பஞ்சு மிட்டாய் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள்னு நிறைய கடைகள் இருக்குது.
ஆனா குட்டி குட்டி கடையெல்லாம் இருக்கு இல்ல, இதுல ஆக்கள் எல்லாம் இருக்கு.
அதே மாதிரி ஊர் மக்கள் எல்லாருமே உட்காந்து இருந்து சாமியை பார்த்துட்டு இருக்காங்க.
நம்ம
அதோட சேர்ந்து வேற என்ன அங்கே இப்போ என்ன கொடுக்க சொல்லிக்கிட்டாங்க உங்களுக்கு? அதை கவனிச்சு நீங்கள்.
அண்ணானத்தை விடுங்க, ஏன்னா இது வாங்கி தாங்க.
பஞ்சு மிட்டாயா?
ஓ, பஞ்சு மிட்டாய்
பஞ்சு மிட்டாய் நான் புறவு வாங்கி தான் பிள்ளை. என்ன ஓ ஏன்னு சொன்னாலா என்னோட காசு இல்லை.
கூட வாங்கி தரீங்களா? சரியா, காசு இல்லையா? எனக்கு சொல்லி விட்டவங்க குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி இருக்கு.
குருவி குருவி ரொட்டி.
ஓ
சரி, இப்போ பார்ப்போம்டா ஐஸ்கிரீம் கடை இங்காலி பக்கம் உங்களுக்கு சாமி அப்படின்ற ஒன்றுமே இல்லை.
ஓ, ஆனா குட்டி குட்டி கடையெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கடையில்
அதை தாண்டி எல்லா இடத்துலயும் நார்மலா அடியார்கள் நிக்கணும். வேணாம், இந்த ஃபேமிலி ஃபேமிலியா தானே வாரது.
ஓ இல்லை, ஆனால் அது சரி. இப்போ இது மச்சான் என்னன்னு சொல்றது, இப்போ ஊர் கோயில் என்ன குலதெய்வம் அப்படி என்ன மாதிரி அவங்கள உறவினரோட சேர்ந்து எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க, ஃபேமிலி ஃபேமிலி.
ஓ, அப்படித்தானோ?
இங்கே உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே தைப்பூசம் மட்டும் இல்லாமல் சூரம் போரும் இங்கே வெகு சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்காங்களா. இது கந்தசாமி கோயில் தானே, முருகன் கோயில் தானே.
ஓம் ஓம் ஓம்.
அதனால முருகனுக்கு வந்த எல்லா ஃபெஸ்டிவலுமே சரி இங்கே சிறப்பாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க ஐயா.
இந்த அப்பாவும் பிள்ளை வேணாம்,
ஓ அப்பாவும் கோயில்லையும் இது ஒரு வித்தியாசமான காவடி. என்ன இப்போ எல்லா காவடியிலையும் விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற காரணம் என்னன்னா தகப்பனும் மகளும் அவங்க இதை தொட்டில் காவடின்னு சொல்லுவாங்க.
டபுள் காவல் ரெண்டு பேர் சின்னங்களோ இல்லை அண்ணன் தம்பியோ என்னவோ தெரியல.
டபுள் காவடி ரெண்டு பேர் சேர்ந்து பறவை காவடி. என்ன
பரவாயில்ல.
எம்பெருமானினுடைய தைப்பூச நன்னாளிலே அடியவர்களுடைய தோள்களிலே காவடிகள், இங்கே பெண் அடியவர்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு பால் செம்புகள் சுமந்து வந்து எம்பெருமானுக்கு இங்கே அபிஷேக வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதல்லவா. அற்புதமாக எம்பெருமானினுடைய எங்களுடைய ஆலய வளர்ச்சிக்காக இங்கே பல திருப்பணி வேலைகள் எல்லாம் எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே இங்கே இந்த சுற்றுப்பட்டக வேலைகள் எல்லாம் இடம்பெற உள்ளது. இவர்கள் யாராவது பால் செம்புகளுடன் நின்றால் இங்கே வருகை தந்து உங்களுடைய பால் செம்புகளை இறக்கி அதை கந்தவேல் பெருமானிடத்திற்கு அபிஷேகத்தை செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்தால் முதல்ல என்ன வாங்கி குடிக்கணும்?
ஐஸ்கிரீம்.
இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி நாங்கள் குடிக்க போகிறோம்.
அடுத்த கட்டம் சுண்டல் சாப்பிட போறோம். வேணாம்
உங்களுக்கு நீங்கள் ஃபுட் ரிவ்யூவர், அப்போ நீங்கள் ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ தங்கை சங்கடே கவாத அப்படியே இப்படி குரல் தெரியுதா? ஆ ஐஸ்கிரீனா?
அவனுக்கு ஐஸ்கிரீம் பேர் சரியா?
சரி, ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. இந்த ஐஸ்கிரீம் வந்து சுவிந்தன் தான் இந்த ஸ்பான்சர் பண்ணிடுவோம்.
ஓ நான் தான்
நான் தான். அடுத்தது சுண்டல் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தர போறான்.
தாபேசம்
நான் வந்து என்ன வாங்கி கொடுப்பேன்? ஏதாவது விலை குறைவாக இருக்கு, பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுப்போமா?
பஞ்சு மிட்டாய்
ஓகே, தொடர்ந்து பார்த்து வந்துருங்க. இந்தாங்க உங்களுக்கு ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் அப்படி அன்னதானம் கொடுக்குறாங்க, வாங்க வாங்க.
அது கடைசி கட்டம், ஏழாம் கட்டம் வாங்க.
நாங்கள் போடக்கூடிய அன்னதானம் முடிஞ்சவன் டிரைவர் போய்க்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க.
சுந்தரமஹா கல்பக விக்னேஸ்வரஸ்ய லலிதா மகாதிரிபுரசுந்தரி பராபட்டாரிகா ஜவரவள்ளி சுந்தரவள்ளி உடனவை சிவகிரி ஜெகநாத கந்தபுராணகந்த சுவாமி நித்ய பரிபூரண திருவருள் கிருபாகடாட்ச சித்தியர்த்தமா தைப்பூச திருவிழா வசந்த மண்டப பூஜாகாலேன ஆச்சாரமுகேண சங்கல்ப விதானேன அகமத்ய கரிஷ்யே. வந்தே மகாகணபதிம் மதனாரிசோணம வாமோருசஸ்தவனிதாபுஜவேஷ்டிதாங்கம வல்லீசபூர்வஜன்மபீட்டிதமாசுராணாம் வாணிபதி பிரமுக தேவகணார்ச்சிதாங்கிரியம். ஓம் மகாகணாதிபதஜ நமः. ஓம் பாலகணபதஜ நமः. ஓம் பத்ரிகணபதஜ நமः. ஓம் தருணகணபதஜ நமः. ஓம் ஷட்கணபதஜ நமः. ஓம் ஊர்த்வகணபதஜ நமः. ஓம் பிங்களகணபதஜ நமः. ஓம் சதுர்த்தி கணபதஜ நமः. ஓம் சதுர்த்தி பூஷண பிரிய கணபதஜ நமः. ஸ்ரீமஹா திரிபுர சுந்தரீவரா பட்டாரிகாஜவல்லபாம்பா சமேத சுந்தர மகாகணபதஜ நமோ நமः. சரவணபவாய நமः. தியானமா சிந்தோஹ அருண இந்துகாந்திவதனமா கேயூர தாராதிவிகி திவ்யைர் ஆபரணைர்விபூஷிதவதனம் ஸ்வர்காதி சௌக்கியப்பிரதம் அம்போயா அபயசக்தி குக்குடதரம் ரக்தாங்க ராகாம் சுபம் சுப்பிரமணியம் உபாஸ்மகே பிரணமதாம் பீதி பிரணாம் சோப்யதம். ஓம் சாம் சுமா சரவணபவ சத்யோஜாதகிருதய பிரம்மசிருஷ்டிகாரகாய வாளாவி கந்தபுராண கந்தசுவாமினே நமः. ஓம் சாம் அசிந்திய சக்கஜய நமः. ஓம் சாம் அனகாய நமः. ஓம் சாம் அப்சோப்யாய நமः. ஓம் சாம் அபராஜிதாய நமः. ஓம் சாம் அநாதவத்சலாய நமः. ஓம் சாம் அமோகாய நமः.
கோயிலில் இப்போ நல்ல சாப்பாடு, அதாவது நைட்லேயும் சோறு தான் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
நைட்லேயும் சோறு தான் கொடுக்குறாங்க. நல்ல
அதை தாண்டி வந்து என்னன்னு சொல்றேன், ஒரு சந்தோஷமா இருக்கேன் நான் இப்படி இருந்து சாப்பிடுக்கேன். நான் கோயில் சாப்பாடுமே, கோயில் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கொடுத்து வைக்கணும்.
எங்களை கோயிலுக்கு கூட நன்மை காட்டும்.
ஓ நண்பன்,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் Unkal Thuva இப்போ அது எல்லாமே முடிஞ்சு இப்போ கடைசி கட்டமாக எங்களோட முருகப்பெருமானன் என்ன செய்கிறாருன்னா வெளி வீதி சுற்றி கொண்டு வர்றாரு.
வழி வீதி
என்ன
உண்மையா ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியான விஷயம் வேணாம் இப்படி பாக்க.
ஓ முருகப்பெருமான் என்ன ஒரு அழகா இருக்கிறாரு. என்ன
ஓ முருகா முருகா
முருகா, ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு
முருகா போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம்.
வள்ளியும் தெய்வானையும் எப்படி இருக்கணும்னு பார்த்தியோ பக்கத்துல. அதோடு சேர்ந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஊர் மக்கள் எல்லாருமே பின்னுக்கு தள்ளி கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் ஃபுல்லாகவே என்னன்னு சொல்றது, வீட்டை போய் அதில் நிற்கணுமன்றதை விட கோயிலுக்கு சாமிக்கு பின்னாலேயே வந்துட்டு இருக்கணும்.
பின்னுக்கு தள்ளி கண்டு வேடிக்கணும். இன்னும் வீட்டை போயில நிக்கணும்.
ஒரு தலை கிள்ளியே ஒளிந்தவானவர் உறுதியும் அகந்தையும் கொண்டு தண்டமும் புரிதருவடுதனை போற்றுதல் செய்வோம். திருச்சிற்றம்பலம்.